ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் வரலட்சுமி நோன்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீட்டில் வந்து வரலட்சுமி நோன்பு வந்து கொண்டாடி இருந்தோம். என்னென்னலாம் பண்ணியிருந்தோம் அப்படின்ற இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எங்கள் வீட்டு அம்மன் ரொம்ப அழகாக இருந்தாங்க அன்னைக்கு. ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு முன்னால் வர வெள்ளிக்கிழமையில கும்பிட்றது தான் நம்ம வந்து வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லுவாங்க. சகல செல்வமும் கிடைக்கணும், வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கணும். மெயினாக சுமங்கலி பெண்கள் வந்து கணவனுக்காக வேண்டிட்டு விரதம் இருந்து செய்கிற ஒரு பூஜை தான் வரலட்சுமி நோன்பு. ஆனால் அது ஏன் கும்பிட்றோம் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியலை. அதை பற்றி ஒரு குட்டி ஸ்டோரி தான் நான் வந்து வரலட்சுமி நோன்பை பற்றி சொல்ல போகிறேன். நான் புரிஞ்சு நாலு பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்ச விஷயம்தான் இந்த வரலட்சுமியோட ஸ்டோரி. சிவபெருமானும் பார்வதியும் பேசிட்டு இருக்கும் போது அப்போ வந்து பார்வதி தேவி வந்து சிவபெருமான் கிட்ட கேட்டாங்க, எந்த தேவதையை நினைச்சி சாமி கும்பிட்டா குடும்பம் வந்து சகல செல்வம் பெற்று நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போதான் சிவபெருமான் வந்து வரலட்சுமி நோன்பை பத்தி சொல்றாரு. பார்வதி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. என்னன்னா, ஒரு ஊர்ல வந்து மதக தேசத்துல ஒரு ஊரு குந்தினபுரம். அந்த ஊர்ல வந்து சாருமதி அப்படின்ற ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணு வந்து அவங்க கணவரோடையும் அவங்க குடும்பத்தையோடும் இருக்காங்க. என்னைக்குமே சாருமதி வந்து லக்ஷ்மி தேவியை வந்து கும்பிடாத நாளே கிடையாது. ஸோ அதை தெரிஞ்சு லக்ஷ்மி தேவி வந்து சாருமதியோட க கனவுல ஒரு நாள் வராங்க. உன்னை பூ உன்னோட பூஜைனால நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன், உனக்கு எல்லா அனுகிரகமும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக உன்னோட கனவுல நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்க வந்து பௌர்ணமிக்கு முன்னால் வர வெள்ளிக்கிழமையில வந்து நீ என்ன என்ன நினைச்சு நீ பூஜை பண்ணினா உன்னோட எல்லா கோரிக்கையும் நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. ஸோ அந்த வந்து கேட்டு செஞ்சுக்கிறா. தெரிஞ்சு கண் முழிச்சு பார்க்கும்போது அவளுக்கு அது கனவா தெரியுது. இல்லை எல்லார்கிட்டயும் அவ வந்து சொல்றா, இந்த மாதிரி லக்ஷ்மி தேவி வந்து என் கனவுல வந்து இந்த மாதிரி ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு முன்னால் வர வெள்ளிக்கிழமையில வந்து அவங்க வந்து வரலட்சுமி நோன்பு அப்படின்ற ஒரு பூஜையை வந்து செஞ்சா எனக்கு எல்லா அனுகிரகமும் கொடுக்கறதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்கன்னு வீட்டில் எல்லார்கிட்டயும் சொல்றா. ஸோ வீட்டில் வந்து அதே மாதிரி பௌர்ணமிக்கு முன்னால் வர ஆவணி மாதத்துல வந்து அவங்க வரலட்சுமி நோன்பு வந்து கும்பிடுறாங்க. எப்படின்னா, வீட்டில் ஒரு நல்ல இடத்த பார்த்து அந்த இடத்துல சுத்தம் செஞ்சு கோலம் போட்டு ஒரு வாழை இலையில பச்சரிசி வ பச்சை ஒரு பித்தளை சொம்புல வந்து வச்சு அதோட வாயில ஃபுல்லா மா இழைய வச்சு தேங்காய் தேங்காவை தான் அப்போ வந்து அம்மனோட முகமா நினைச்சு சாமி கும்பிடுவாங்க. தேங்காவை வச்சு அலங்காரம்லாம் பண்ணி சாமி கும்பிட்றா. வீட்டு பக்கத்துல இருக்க இடத்துல சுமங்கலி பெண்களை எல்லாரையும் கூப்பிட்டு சரடு என்ற ஒரு விஷயத்த வந்து அவங்களோட ரைட் ஹேண்ட்ல கட்டி அவங்க கிட்ட மஞ்சள் குங்குமம் வாழைப்பழம் வளையலோட சேர்த்து அந்த ஒன்பது முடிச்சுகள் போட்ட சரடையும் வந்து அவ கட்டி விடுறா. வரலட்சுமி தேவியை கும்பிட்டு ஒரு ஸ்லோகம் சொல்லுவாங்க.
அந்த ஸ்லோகத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக படித்து பாருங்கள். அதே மாதிரி அந்த சரடு கட்டி விட்டதுக்கப்புறமும் ஒரு ஸ்லோகம் சொல்லுவாங்க, அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த மாதிரி உருவான கதை தான் வரலட்சுமி நோன்பு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. தான் நான் படித்து தெரிஞ்ச ஒரு டூ மினிட்ஸ்க்கான ஒரு குட்டி ஸ்டோரி. இது வந்து கரெக்டாக தப்பா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. எந்த ஒரு விஷயம்னாலும் நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு சாமி கும்பிட்டா அது ரொம்ப நல்லது. நாலு பேர்கிட்ட அது கொண்டு சேர்க்கும் போது நம்மளுக்கு வந்து ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த வரலட்சுமி நோன்பு எனக்கு ஒரு விஷயத்த கற்றுக் கொடுத்துருக்கு. அதே மாதிரி எனக்கு கல்யாணம் ஆகி இது ஒரு முதல் வரலட்சுமி நோன்பு. இதை பற்றி சொல்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் வீட்டில் ஃபுல்லாக சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு நெய்வேத்தியம்லாம் வச்சு எல்லாருக்கும் தாம்பூலமும் கொடுத்து எல்லாரும் நல்லா எங்கள் வீட்டு அம்மனை சாமி கும்பிட்டு போனாங்க. இல்லை குட்டி குட்டி மிஸ்டேக் நான் இருந்தாலும் அடுத்த வரலட்சுமி நோம்பில் வந்து நான் அதை கரெக்ட் பண்ணி இன்னும் நல்லா வீடியோஸ் போடுறேன். ஸோ என்னால் முடிஞ்ச வீடியோவை வந்து இதில் வந்து நான் கொடுத்துருக்கேன். ரொம்ப நேரம் ஆச்சு, ஒரு டூ ஹவர்ஸ் பூஜா நடந்துச்சு. ஸோ நெய்வேத்தியம்லாம் பண்ணி பிரசாதம்லாம் கொடுத்தாங்க வீட்டில். எல்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். எல்லாருமே செய்கிறாங்க. ஸோ ஸ்பெஷலாக நம்ம வீட்டில் செய்யும் போது எனக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.